ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ அனுதினமும் என்னிடம் வேண்டுவது எனக்கான வாழ்க்கையை எனக்கு கொடுங்கள் முருகனப்பா. நான் எப்பொழுது நான் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வேன், என் துணையுடன் எப்பொழுது நான் சேர்வேன் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டிக் கொண்டு தான் இருக்கின்றாய். அதற்கான பதிலை நான் இப்போது உனக்கு கூறுகின்றேன், கேள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை நடக்கப் போகும் நல்ல மாற்றத்திற்கு நீ தயாராக இரு. நீ எதிர்பார்த்த இட மாற்றமும் நீ எதிர்பார்த்த விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரிய மாற்றத்தை நோக்கி செல்ல சில நேரம் வாழ்க்கை வலுக்கட்டாயமாக சில மாற்றங்களை திணிக்கும். ஆனால் முதலில் அது பயமாக தோன்றினாலும் அது நன்மைக்கு தானே என்று பின்பு தோன்றும் தங்கமே. வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள். நான் உன் துணையாக இருக்கும் வரை இந்த மாற்றங்களை கண்டு அஞ்சாதே தங்கமே. ஒரு நாள் நமக்கு பிடித்த மாதிரி இந்த வாழ்க்கை மாறுமா என்று நினைப்பாயே. முதலில் உன்னை மாற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள். நீ நினைத்த மாதிரி வாழ நல்ல வாழ்க்கை அமையும். அதற்கு நீ தயாராக இரு தங்கமே. உன்னோடு அதிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் உன் கவலைகளை நீ பகிரும் பொழுது அவர்கள் மனதில் உன்னை பற்றியோ அபிப்பிராயத்தை அவர்கள் தனக்கேற்ற மாதிரி உருவாக்கி கொள்வார்கள். பிறகு அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் அனைத்தையும் வடி அமைப்பவர்களாக மாறுவார்கள். அவர்கள் கூறுவதை நீ ஆமோதிக்கவில்லை என்றால் நீ பகிர்ந்த விஷயங்களை உனக்கு வேண்டாதவர்களிடத்தில் கூறி உன்னை சீர்குலைய செய்வார்கள். அவர்கள்தான் தங்கமே. அவர்களிடம் இருந்து நீ கொஞ்சம் விலகியே இரு. ஒரு பிரச்சனையை கவலையாக மாற்றுவது நீ மட்டுமே. அதை மற்றவர்களிடம் கூறி அதை இன்னொரு துன்பமாக மாற்றுவதும் நீ மட்டுமே. கவலையை உருவாக்கி ஆறுதலை தேடி மேலும் துன்பத்தை அனுபவிக்காமல் இறை நாமத்தை கூறி வந்த துன்பங்கள் என்னை வாழ்க்கையில் பக்குவப்படுத்த வந்தவை என்று மனதார ஏற்றுக்கொண்டு கடந்து விடு.
உன்னை இப்படித்தான் நான் பாதுகாக்க நினைக்கின்றேன். இதை புரிந்து கொண்டு மனதால் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு உனது கடமைகளை நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பியபடியே அமையும் தங்கமே. உன் துணை உனக்காகவே இருப்பார். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.